அமுதா ஐஏஎஸ் வருகை, அலறும் தலைமைச் செயலகம். மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமாக இருந்த மு கருணாநிதியின் மரணத்தின் போது இறுதி நிகழ்வை ஒருங்கிணைத்த அமுதா ஐஏஎஸ் மத்திய அரசு பணியிலிருந்து தமிழ்நாடு அரசு பணிக்கு திரும்புறதுனால அவருக்கு தமிழக அரசாங்கத்தில் முக்கிய பணி வழங்கப்பட இருப்பதா வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதனால முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திட்டம் என்னங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. பிரதமர் அலுவலகத்தில் இணைச் செயலாளராக பணியாற்றி வந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவருடைய பணிக்காலம் முடிவடைவதற்கு முன்னாலேயே தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர் மீண்டும் தமிழக அரசு பணிக்கு திரும்ப இருக்கிறாரு. இது தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கவனத்தை பெற்றிருக்கு. யார் இந்த அமுதா ஐஏஎஸ்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் நன்கு அறிமுகமான ஐஏஎஸ் அதிகாரிகளில் ஒருத்தர் தான் அமுதா. மதுரையைச் சேர்ந்த அமுதா தந்தை பெரியசாமி ஒரு மத்திய அரசு ஊழியர். அமுதாவின் தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இவருடைய சகோதரர் குமரன் ஐஎஃப்எஸ் அதிகாரி. மதுரை கேந்திரிய வித்யாலயாவில் பள்ளி படிப்பை முடித்த அமுதா மதுரை வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனத்தில் பிஎஸ்சி படித்து முடித்தாங்க. ஐஏஎஸ் ஆக வேண்டுங்கிற கனவோட சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதிய அமுதா தேர்ச்சி பெற்றாலும் முதல்ல அவருக்கு ஐபிஎஸ் தான் கிடைச்சிருக்கு. ஆனாலும் மீண்டும் தேர்வு எழுதிய அமுதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தமிழக அளவில் முதலிடத்திலையும் இந்திய அளவில் பெண்களில் முதலாவதாகவும் ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்ச்சி பெற்றாங்க. அமுதாவின் கணவர் ஷம்பு கல்லோலிகர் ஐஏஎஸ் தமிழகத்தின் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை முதன்மை செயலாளராக இருந்து வர்றாரு. கடலூர் மாவட்ட துணை ஆட்சியராக பணியை தொடங்கிய ஐஏஎஸ் அமுதா அங்கிருந்து யுனிசெஃப் தேசிய திட்ட அதிகாரி, தருமபுரி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர், தொழிலாளர் ஆணையத்தின் ஆணையர், மகளிர் மேம்பாட்டுக் கழக இயக்குனர், சென்னை பெருவெள்ள பாதிப்புகளை சீர் செய்யும் சிறப்பு அதிகாரி, உணவு பாதுகாப்புத்துறை முதன்மை செயலாளர், உத்தரகாண்ட் மாநிலம் முசவரியில் உள்ள ஐஏஎஸ் பயிற்சி மையத்தில் பேராசிரியர், பிரதமர் அலுவலகத்தில் இணைச் செயலாளர்னு பல்வேறு துறைகள்லையும் திறம்பட சிறப்பாக பணியாற்றியிருக்கிறாங்க. செங்கல்பட்டு பகுதியில் மணல் கொள்ளையடித்த தடுக்க காஞ்சிபுரம் மாவட்ட துணை ஆட்சியராக நியமிக்கப்பட்ட அமுதா ஒரு மணல் கொள்ளை கும்பலை தடுக்க முயன்ற போது மணல் லாரி இடித்ததில் படுகாயமடைந்தாங்க. மிரட்டல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் அஞ்சாத அவர் மணல் கொள்ளையில ஈடுபட்ட பல நூறு லாரிகளை துணிச்சலா பறிமுதல் செய்து மணல் கொள்ளையை கட்டுப்படுத்தினாரு. தமிழக அரசியல்ல இருவரும் துருவ தலைவர்களாக இருந்த மு கருணாநிதி, ஜெ ஜெயலலிதா என இரண்டு முதல்வர்களின் ஆட்சியிலும் சிறப்பாக செயல்பட்டு பாராட்டை பெற்றிருந்தாங்க அமுதா ஐஏஎஸ். அவங்க தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தபோது அந்த மாவட்டத்தில் பெண் சிசு கொலை, குழந்தை திருமணங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை தீவிரமாக முன்னெடுத்து வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது அமுதா ஐஏஎஸ் வெள்ள பாதிப்புகளை சீர் செய்யும் சிறப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டாங்க.
ஆக்கிரமிப்புகளை துணிச்சலா அப்புறப்படுத்தினாரு அமுதா ஐஏஎஸ். தனது அதிரடி நடவடிக்கைகளால மக்களின் பாராட்டுகளையும் அவர் பெற்றாரு. மக்கள் மத்தியில நன்கு அறியப்பட்ட அவர் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர்கள் மு கருணாநிதி, செல்வி ஜெ ஜெயலலிதா மற்றும் இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் இறுதிச் சடங்கு நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கும் பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடத்தி முடிச்சாங்க. முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி மறைவின் போது இறுதிச் சடங்கு நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு அமுதா ஐஏஎஸ்க்கு வழங்கப்பட்டுச்சு. அப்போது ஏற்பாடுகளை நல்ல முறையில் செஞ்சு ஸ்டாலினிடம் நற்பெயரை பெற்றிருந்தார். அதற்கு பிறகு தமிழகத்திலிருந்து உத்தரகாண்ட் மாநிலம் முசௌரியில் உள்ள ஐஏஎஸ் பயிற்சி மையத்தில் பேராசிரியராக பணியில் சேர்ந்தாங்க அமுதா. அங்கே அவரின் பணியை கண்ட உயர் அதிகாரிகள் பிரதமர் அலுவலகத்தில் பணியாற்ற பரிந்துரை செஞ்சாங்க. இதையடுத்து அமுதா ஐஏஎஸ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதமர் அலுவலகத்தில் இணைச் செயலாளராக பணியில் சேர்ந்தாங்க. மத்திய அரசு பணியில் இருந்து வரும் அமுதா ஐஏஎஸ்ஸின் பணிக்காலம் முடிவடைவதற்கு முன்னாலேயே தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டதின் பேரில் பிரதமர் அலுவலகம் அவரை பணியிலிருந்து விடுவித்திருக்கு. அமுதா ஐஏஎஸ் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு திரும்புறாங்க. சொந்த மாநிலம் திரும்பும் அமுதா ஐஏஎஸ்க்கு தமிழக அரசு மிக முக்கிய பொறுப்பை வழங்க இருப்பதா அரசு வட்டாரங்கள் தெரிவிக்குது.